ஒரு காலத்தில் நீதியே நாட்டின் பெருமையாக கருதப்பட்ட மதுரையின் மையப் பகுதியில் ஒரு புயல் வீசியது. வானத்தில் அல்ல, ஆனால் அநீதி இழைக்கப்பட்ட ஒரு பெண்ணின் உள்ளத்தில். கோவலனின் விதவையான கண்ணகி கண்களில் நெருப்பையும் கையில் ஒரு சிலம்பையும் ஏந்தியபடி நகரத்தின் வழியாக நடந்து சென்றாள். அவள் அரசவைக்குள் நுழைந்தாள். ஒரு குடிமகனாக அல்ல, மாறாக கோபத்தின் சுடராக. அரசவை உறுப்பினர்கள் மூச்சு திணறினர். கண்ணகி முன்னேறிச் செல்வதை மன்னர் குழப்பத்துடன் பார்த்தார். அரசே, நீதி மற்றும் தர்மத்தைப் பற்றி பெருமை பேசும் நீங்கள் விசாரணை இல்லாமல் ஒரு அப்பாவி மனிதனை எப்படி கொல்ல முடியும்? என் கணவர் கோவலன் திருடன் அல்ல. பாண்டிய மன்னன் திடுக்கிட்டு, பெண்ணே, கவனமாக பேசு. உன் கணவன் ராணியின் சிலம்பை திருடிவிட்டதாக வணிகர் சத்தியம் செய்திருந்தார். கண்ணகி தன் சிலம்பை உயர்த்தினாள். ஒரு காவலர் ராணியின் சிலம்பை கொண்டு வந்தார். நகைகள் பரிசோதிக்கப்பட்டன. கண்ணகியின் குரல் நடுங்கவில்லை. அவள் தன் சிலம்பை பிடித்துக் கொண்டாள். அதன் மாணிக்கங்கள் அவளுடைய கோபத்தைப் போல மின்னுகின்றன. இந்த சிலம்பு என்னுடையது. இது மாணிக்கங்களைக் கொண்டுள்ளது. ராணியின் சிலம்பு முத்துக்களைக் கொண்டுள்ளது. உற்றுப் பாருங்கள், அரசே. நீங்கள் தேடத் தவறிய உண்மையைப் பாருங்கள். அது மறுக்க முடியாத ஒரு வித்தியாசம். அரசு மன்றம் அமைதியாகிவிட்டது. மன்னரின் கண்கள் விரிந்தன. உண்மை அவரை வாளை விட ஆழமாகத் துளைத்தது. மன்னர் தடுமாறித் திரும்பி அவரது மார்பை பிடித்துக் கொண்டார். அவரது கிரீடம் நழுவியது. அமைச்சர்கள் அவர் பக்கம் விரைந்தனர். நான் பாவம் செய்தேன். நான் ஒரு நீதிமானைக் கொன்றேன். என் சிம்மாசனம் அப்பாவி இரத்தத்தால் கரைபட்டுள்ளது என்று மன்னர் அழுதார். குற்ற உணர்ச்சியின் பாரம் அந்த வலிமை மிக்கவனை நசுக்கியது. ஒரு காலத்தில் மதிக்கப்பட்ட, இப்போது உடைந்து தரையில் விழுந்த மன்னன். சுமையை தாங்க முடியாமல் அவன் இதயம் தளர்ந்தது. மன்னரின் கிரீடம் பளிங்கு தரையில் உருண்டது. அது வீழ்ந்த நீதியின் சின்னம். கண்ணகி அசையாமல் நின்றாள். அவள் கண்கள் இமைக்கவில்லை. அவளுடைய துக்கம் உள்ளுக்குள் ஒரு புயலைப் போல இருந்தது. கண்ணகி மகிழ்ச்சியடையவில்லை. அவளுடைய உண்மை வென்றது. ஆனால் அவளுடைய இதயம் உடைந்து போயிருந்தது. கோவலன் போய்விட்டான். நீதி வந்துவிட்டது. ஆனால் அது மிகவும் தாமதமாகிவிட்டது. கண்ணகி அரண்மனையை விட்டு வெளியேறினாள். மக்கள் அமைதியாக பிரிந்தனர். வானம் இருண்டு போனது. ஆனால் கதை இத்துடன் முடிவடையவில்லை.
கண்ணகியின் இதயத்தில் உள்ள நெருப்பு இன்னும் எரியவில்லை. அவளை ஏமாற்றிய நகரம் அவளுடைய சாபத்தின் வெப்பத்தை உணரும். நீதி தூங்கும்போது அப்பாவிகளின் அழுகை தெய்வங்களை எழுப்பும்.